இலங்கையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்கிற நேரம் முடிவடைந்திருக்கிறது. அதன் ஒட்டியதாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்போடு சேர்ந்து போட்டியிடுகிற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பாக நாங்கள் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்துகிறோம். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே இணைந்து போட்டியிடுகிறோம். அதில் முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையிலே இந்த தேர்தலிலே குதி குதித்திருக்கிறோம். முக்கியமாக இந்த தேர்தலிலே எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தனித்து போட்டியிடும் என்கிற ஒரு பரவலான கருத்து இருந்த பொழுது நாங்கள் திடீரென்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே போட்டியிடப் போகிறோம் என்ற செய்தியோடு பல பலருடைய வேண்டுகோளும் ஏன் இந்த முடிவு எடுத்தார்கள் என்ற அடிப்படையில் இருந்தது. அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டை கூட்டியிருந்தோம். உண்மையிலே நாங்கள் தனியாக சென்று பாராளுமன்றம் செல்வதை விட ஒரு பலமான கட்சியோடு, குறிப்பாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய வேண்டுகோளை ஒட்டியதான இந்த தீர்மானத்திலே எதிர்காலத்திலே எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலும் குறிப்பாக மட்டக்களப்பை மிக விரைவாக கட்டியெழுப்புகிற பணியிலே பங்குதாரர்களாகவும் தேசிய ரீதியாக அமைகிற அமைச்சரவையிலே ஒரு அங்கத்துவத்தையும், குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்ற கிழக்கு மாகாணத்தை பலப்படுத்துகிற பல விஷயங்களையும் சிந்தித்து தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தலைமையோடும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளரும் சிறப்பான ஒப்பந்தத்தை நாங்கள் செய்தோம். ஒன்பதாம் கடந்த ஒன்பதாம் தேதி அந்த ஒன்பதாம் தேதி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் நாங்கள் இணைந்து வேட்புமனுவை கை கையெழுத்திட்டோம். அந்த ஒப்பந்தத்திலே மிக தெளிவான பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுகிற பொழுது அமைச்சரவையிலே எங்களுக்கு சரியான இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு நிலையம், அதேபோன்று ஏதாவது காரணங்களால் தெரிவிலே தவறுகிற பட்சத்திலும் கூட தேசிய பட்டியலிலே எங்களுக்கான அங்கத்துவம் உறுதிப்படுத்தப்பட் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று இப்பொழுது இந்த தேர்தலின் ஊடாக வருகின்ற கட்சி தாவல்கள் ஊடாக வருகிற வெற்றிடங்களை எல்லாம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலே இருந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே போட்டியிட்ட எம்மவர்கள் தான் கொண்டு வர வேண்டும் என்கிற உடன்படிக்கை பிரதானமாக நாங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை. அந்த அடிப்படையில் இந்த தேர்தலிலே நிச்சயமாக பல மாற்றங்கள் இடம்பெறப் போகிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடைய பிரதிநிதி முதல் தடவையாக பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது. அதனோடு ஒட்டியதாக கிழக்கு மாகாணத்தை மிக விரைவாக கட்டியெழுப்புகின்ற, மட்டக்களப்பை வறுமையிலிருந்து நீக்குகின்ற, மக்கள் எதிர்பார்த்து நிற்கிற அபிவிருத்தியை, சமாதானத்தை நாங்கள் தொடர்ந்து நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. அதில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற முஸ்லீம் தமிழ் உறவை வலுவாக்குவதற்கும், முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் நானும் அதனோடு ஒட்டியதாக சகோதரத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்களும் பிரதானமாக போட்டியிடுகிறோம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய சார்பிலே நால்வர் நாங்கள் குறிப்பாக எங்களுடைய முன்னாள் பிரதி மேயர் ஜோர்ஜ் பிள்ளை அவர்களும், எங்களுடைய கட்சியினுடைய நீண்டகால உறுப்பினராக இருந்து வருகின்ற வந்திருக்கின்ற அவரை செல்லமாக வெள்ளையன் என்று அழைத்தாலும் கிருஷ்ணபிள்ளை சிவனேசன் ஜேபி அவர்களும், அதே போன்று மட்டக்களப்பு நகரை அண்டியதாக செல்லத்துரை அரசரத்தினம் அவர்களும், அதேபோன்று பட்டிருப்பு தொகுதியுடைய சிலப்பியினுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அமைப்பாளர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களும் போட்டியிடுகிறோம். இந்த போட்டியிலே சிலர் சில குழப்பகரமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். நாங்கள் ஏதோ முஸ்லீம் பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்பதற்காகத்தான் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று. அப்படி ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே நான் பல முறை முஸ்லீம் சகோதர இனங்களோடு சேர்ந்து போட்டியிட்டு வந்திருக்கிறேன். அதிலே என்னுடைய வாக்கு எப்பொழுது உயர்ந்து மேலெழுந்திருப்பை நாங்கள் எல்லோரும் அவதானித்திருக்கிறோம். அந்த நிலைமைதான் நிச்சயமாக இந்த முறை வரும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். என்றால் நாங்கள் அரசியல் ரீதியாக தூய்மையாகவும் பக்குவமாகவும் எங்கள் மக்களுக்கு பல பணிகளை ஆற்றியிருக்கிறோம், நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த மாவட்டத்திலே தெளிவான முடிவுகளையும் பயப்படாமல் வேலை திட்டங்களை செய்து காட்டியிருக்கிறோம். அந்த அந்த நம்பிக்கையோடு ஒட்டியதான ஒரு முடிவிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்த காரணமாக தான் நாங்கள் தனியாகவும் போட்டியிடுவதற்கு இறங்கினோம். இருந்தாலும் இப்பொழுது நாங்கள் இணைந்து போட்டியிடுகிறோம். அந்த வெற்றியை நாங்கள் இந்த மாவட்டத்தில் பெற்றுக் கொடுப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து. மண்டல மாவட்டத்திலே போட்டியிடுகின்ற அதாவது தோல்வியை சந்திக்கிற பெஸ்ட் லூசர் அதர் கம்யூனிட்டி என்கிற வசனம் மிக தெளிவாக சொல்லப்படுகிறது எங்களுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில்.
நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
இல்லை, நான் நினைக்கிறேன் அது சில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தீர்மானங்களை என்னால் அவர்களுடைய முடிவுகள் நான் பெற முடியாது. இருந்தாலும் நேற்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையிலே எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார், கட்சியிலே தேர்தலிலே போட்டியிடாதவர்களுக்கு, பழைய எம்பிக்களுக்கு இந்த முறை மேலதிக ஆசனம் வழங்கப்படுவதில்லை என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். அதுபோன்று எனக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே போட்டியிடுங்கள் என்கிற செய்தி முரளிதரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் என்னால் முடியாது என்று மறுத்து விட்டார். அவருக்கு அதுக்கான காரணத்தை அவர் தெளிவாக சொன்னார். நான் பிள்ளையானவரோடு போட்டியிடுகிற பொழுது என்னை அவரால் முந்தி வாக்குகள் எடுக்க முடியாது, ஆகையால் எனக்கு அது கௌரவ குறைச்சலான விடயம் என்று சொன்னார். ஆகையால் அவரை அவர்களுடைய பிரச்சனையாக பார்த்தார். ஆகையால் எங்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை என்பது இல்லை, அது அவர்களுடைய கட்சி பிரச்சனை, அவர்கள் எடுக்கிற முடிவு. எங்களுக்கு இருக்கிற விடயம், நாங்கள் ஒரு தனித்துவமான கட்சி, கிழக்கு மாகாணத்தில் மக்கள் ஆதரவை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம், அபிவிருத்தி செய்து காட்டியிருக்கிறோம். இப்பொழுது எங்களோட மக்கள் நிற்கிறார்கள். எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய ஒரு பங்குதாரர் கட்சியின் அடிப்படையில் எங்களுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் இயங்குவோம்.
கடந்த சில தேர்தல்களில்
ஒருத்தர் எதிர் எதிர்பாராத விதமான ஒரு வெற்றியை இந்த முறை நாங்கள் காட்டுவதற்கான வியூகத்தையும் அதற்கான ஏற்பாடுகளையும், அதே போன்று களத்தில் இருக்கிற எங்களுடைய போராளிகள், அதே போன்ற ஆதரவாளர்கள் ஒரு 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 வீராப்போடு நிற்கிறார்கள். ஏனென்றால் தே தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியிலே ஏற்படுகின்ற இந்த பார்லிமென்ற மாற்றம் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை மிக விரைவாக திடீரென்று ஒரு பிரகாசமான ஒரு இடத்துக்கு இட்டுச் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை நாங்கள் ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கு கொண்டு செல்ல போகிறோம். அந்த செய்தி வீடுகளுக்கு போகிற பொழுது, நம்பிக்கை ஏற்படுகிற பொழுது, நிச்சயமாக கடந்த காலங்களிலே ஏமாற்றி கொண்டிருந்தவர்கள் வடக்கு கிழக்கு இணைப்பு தான், தாயகம்தான், சுயநிர்ணய உரிமைங்கிற விடயங்களுக்கு அப்பால் மட்டக்களப்பை நாங்கள் காப்பாற்ற வேண்டும், கட்டி எழுப்ப வேண்டும், இங்கு நாங்கள் ஆளுகை செலுத்த வேண்டும் என்கிற மக்கள் எல்லோரும் எங்களோட அணிதிருவாழ்கின்ற பெருநம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆகையால் நாங்கள் போராளிகளை சேர்ப்பது என்பது அவர்களுடைய கட்சி பிரச்சனை, அதை நாங்கள் தலையிடப் போவது கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்கிற அமைப்பு ஒரு முன்னாள் போராளிகள் போராளிகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. இங்கு ஆயுத போராளிகளை சேர்க்க வேண்டும் சேர்க்கவில்லை என்கிற விமர்சனமே இல்லை. யாராவது வந்தால் எங்களுடைய நண்பர்களாக நாங்கள் அவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வரவில்லை. ஆகையால் தமிழரசு கட்சியினுடைய நிலைமை சம்பந்தமாக நாங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த போராளிகள் தான் நாங்கள். ஆகையால் இந்த நாட்டிலே ஒரு மாற்றம், ஒரு சமாதான நிம்மதி வர வேண்டும் என்று முன்னுதாரணமாக இயங்கியவர்களுக்கு மீண்டும் புனர்வாழ்வு அளிப்பது என்பது நியாயமற்ற ஒரு விடயம். ஆகையால் அதை நீங்கள் இங்கே ஒரு கேள்வியாக கேட்பது ஒரு அநியாயம் என்று நான் நினைக்கிறேன். அதேபோன்று இந்த நீங்கள் சொன்ன விடயம், வித்யாதரன் அவர்கள் ஒரு அரசியல் ஆசை கொண்ட ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். அவருடைய தனித்துவமான எழுத்துக்களிலும் பாணிகளிலும். அதே போன்று அவர் நியாயம் இல்லாதவர். எங்களுடைய கடந்த கால போராட்ட காலங்களிலே ஒரு பக்கத்திலே பாடினார். அவருடைய எழுத்தும் இந்த கிழக்கு மண்ணை மிக மோசமாக அழித்திருக்கிறது. எங்களுக்கு எதிராக விடுதலை புலிகள் தோக்கு நட்டுவதற்கும் இந்த பல புத்திஜீவ கொல்லப்படுவதற்கும் அவர் பிரவேசம் செய்ய எண்ணம் அவர்கள் இருக்க முடியாது. அவர்கள் குடும்பங்களோடு தாங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக புனர்வாழ்வளிக்கப்பட்டார்கள். அவர்கள் இதிலே வருவதாக எனக்கு தெரியவில்லை.
மஹிந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜ.
பிறகு இந்த நாட்டிலே எங்களோடு இணக்கப்பாடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை விளங்கி கொண்டு யார் வந்து அரசு செய்தாலும் நம்ம அவர்களோடு இணக்கப்பட்ட அரசியலுக்கு செல்வதற்கு தயாராக இருக்கும்.
தனித்துவமாக போட்டியிட்டால் நாங்கள் பெருமளவு மகளிரையும் அதிலே உள்நுழைத்து அதே போன்று அஹ், தொகுதி வாரியான பிரதிநிதித்துவத்தை வழங்குவது என்று இருந்தோம். உண்மையில் அந்த மாதிரியான ஏற்பாடு ஒன்று எங்கள் கட்சியில் இருந்தது. ஆஹ், பின்னர் ஏற்பட்ட மாற்றம் அதே போன்று நடக்க இருக்கிற விஷய விஷயங்கள் எல்லாம் அவதானித்து நாங்கள் இந்த முடிவுக்கு வந்தோம். உண்மையில் நாங்கள் ஆஹ், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே மூன்று ஆசனங்களைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இருந்தாலும் முரளிதரன் அவர்கள் போட்டியிடுவதன் காரணமாக அந்த பீட்டத்தை நாங்கள் பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டது.